வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? 1908வது வருஷம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி பிபின் சந்தர்பால், வங்காள எழுத்தாளர், அவர் வந்து சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படுறார். அந்த நாளை வந்து நம்ம ஒரு வெற்றி தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி அன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம்ங்கிறது தனியாக பிரிக்கப்படலை, தென்காசி பிரிக்கப்படலை, I think Virudhunagar கூட பிரிக்கப்படலைன்னு நினைக்கிறேன். விருதுநகர் பிரிச்சிருக்காங்களா? விருதுநகர் பிரித்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. கிட்டத்தட்ட ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக மொத்தம் அப்படிப்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு வெற்றி தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. மார்ச் மாதம் 9ஆம் தேதி அங்கே இருந்த ஒரு மண்டபத்தில், திருநெல்வேலியில் இருந்த ஒரு மண்டபத்தில், ஒரு தைப்பூச மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் v.o.c., supramaniyam siva, Padmanatha Iyer, இப்படி இன்னும் நிறைய பேர் வந்து அங்கே வந்து கூடி இந்த வெற்றி தினமாக நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட நிறைய கருத்துக்களை வந்து பரப்புகிறாங்க. இதே மாதிரி மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் தூத்துக்குடியிலையும் போயிட்டு பேசுகிறாங்க. அன்னைக்கு இருந்த collector Ash, Thoothukudi collector Ash, அவன் என்ன பண்ணான்னா, நீங்கள் வந்து தடையை மீறி வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் முன்னால் வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சொன்னப்போ எல்லாரும் போயிட்டு ஆஜராகிறாங்க. மார்ச் மாதம் 12ஆம் தேதி அவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட உடனே இந்த 3 பேரை வந்து நீங்கள் விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதி கலவரத்தில் ஈடுபடுறாங்க. அது திருநெல்வேலியில் நடந்த கலவரம். அது வந்து தீ வைக்கிறாங்க, பள்ளிகளை மூட சொல்கிறாங்க. அப்படியே அந்த கலவரம் வந்து தூத்துக்குடிக்கு பரவுது. அங்கேயும் பல்வேறு பள்ளிகள் வந்து மூடப்படுது, கடைகள் மூடப்படுது, அரசு அலுவலகங்கள் தீக்கிரையாக்கப்படுது, ஒரு காவல் நிலையங்கள்லாம் கொளுத்தப்படுது. சரியா? ஸோ இப்படிலாம் நடந்துக்கிட்டே போகிறப்போ ஆமாம், கடைசியில் வஉசிக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க. இரட்டை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த செய்தியை கேட்டோடனே அவருடைய சகோதரர் மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு இறுதி வரை மனநிலை பாதிக்கப்பட்டவராகவே இருந்து மறைந்தார். ஸோ v.o.c. Subramaniya Siva அவரை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். தொழுநோயினால் பாதிக்கப்பட்டு ட்ரெயினில் கூட போகக்கூடாதுன்னு அவருக்காகவே ஸ்பெஷல் சட்டம்லாம் ஒன்று போட்டு எந்த அளவுக்கு துன்புறுத்தப்பட்டிருக்காருங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த திருநெல்வேலியில் நடந்த கலவரத்தில் திருநெல்வேலியில இருந்து ஒரு திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ஒரு குதிரையில் வந்துட்டு இருக்காப்புல. அவன் வந்துட்டு இருக்கிறவன் திடீர்னு ஒரு கடையை பார்த்து கேட்குறான். அங்கே சுதேசி கொடி பறக்குது, சுதேசி மூமெண்ட்டினுடைய கொடி வந்து பறந்துக்கிட்டு இருக்கு, நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த கடையில். என்னப்பா இவ்வளவு டெக்கரேஷன் அப்படின்னு கேட்குறாரு. அதான் பிபின் சந்திரபால் வந்து விடுதலை ஆயிருக்கார்ல, வெற்றி தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு உடனே கையில் வச்சிருக்கிற சவுக்கையாலேயே அடிக்கிறாப்புல. அங்கேயும் கலவரங்கள் நடக்குது. ஸோ இங்கிலீஷ்காரனுங்க துப்பாக்கி சூடு நடத்துகிறான். 4 பேர் கொல்லப்பட்டாங்கன்னு பின்னால் பாரதி தன்னுடைய பத்திரிகையில் எழுதியிருக்கார். அந்த 4 பேரில் ஒரு பையன் அவங்க வீட்டுக்காக கடையில் போய் தேங்காய் வாங்கிட்டு வந்தானா. அந்த தேங்காய் கொண்டு வரும்போது கீழே விழுந்துருச்சான். அதை குனிஞ்சு எடுக்க போகும்போது அவனையும் சுட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டால், இவன் குனிஞ்சு இருந்து வெடிகுண்டு வீசுறதுக்காக முயற்சி பண்ணான்னு நாங்கள் நினைச்சோம், ஆனால் தேங்காய் எடுக்க போனாங்கிறது எங்களுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு. சரியா? அதாவது வெடிகுண்டு கூட வீசிட்டு செத்து இருந்திருக்கலாம் போலுக்கு. எவ்வளவு கொடூரமான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்திருக்காங்க இங்கிலீஷ்காரங்க. சரி, இப்படிப்பட்ட சூழலுக்கு மத்தியில் 4 பேர் தான் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் பத்திரிகைகள்லாம் வந்திருந்திருக்கு. இந்த 4 பேரை பழி தீர்க்கிறதுக்காக, 4 பேர் இறந்ததுக்கு பழி வாங்குறதுக்காக தான் ஆஷ் சுட்டுக் கொல்லப்பட்டார்னு ஒரு மறைக்கப்பட்ட பல்வேறு விஷயங்களை மறைத்த சூழ்நிலையில் இன்று வெளிப்படையாக சொல்லப்பட்டு வாஞ்சிநாதன் பழி வாங்கினான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்கு. சரி, அதனுடைய உண்மை ரூபம் என்னங்கிறது நமக்கு தெரியும். இவன் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த திருநெல்வேலி கலவரம் நடந்துச்சு பாருங்க, இதை வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே பேசுறாங்க. திருநெல்வேலி ரியோட்ஸ் மக்கள் வந்து நிறைய பேர் இந்த அளவுக்கு பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலேயே ஒரு இந்திய திருநாட்டினுடைய ஒரு சின்ன நகரத்தை பற்றி, இந்த நகரத்தினுடைய கலவரத்தை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு இந்த கலவரம் வந்து வலிமை வாய்ந்ததாக இருந்திருக்கிறது. வ.உ.சி அவர்களுக்கு, supramaniyam siva அவர்களுக்கு, இன்னும் பத்மநாத ஐயர் இவர்களை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று தங்களுடைய ஊதியம் போனாலும் பரவாயில்லை என்று ஒரு தொழிலாளர்கள், அன்றாடம் வேலைக்கு சென்றால்தான் வீட்டில் அடுப்பெரியும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தங்கள் தொழிற்சாலைக்கு போகாமல் வேலை நிறுத்தம் செய்து ஊதியத்தை இழந்தார்கள். இது மார்ச் மாதத்திலேயே நிகழ்ந்தது. ஆனால் 1908வது வருஷம் திலகர் பம்பாயில் கைது செய்யப்பட்ட போது தொழிலாளர்கள் அவருக்காக வேலை நிறுத்தம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதுதான் இந்தியாவில் முதல் வேலை நிறுத்தம் என்று பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக நமக்கு செய்திகள் கிடைக்கிறது. எனவே முதல் வேலை நிறுத்தம் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால் நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டும் நண்பர்களே. அது திருநெல்வேலி மாவட்டத்தில்.
தமிழகத்தில் தமிழன் என்ற வகையில் நாம் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் பல்வேறு மாவட்டங்களிலும் இருக்கிறோம். சம்பவங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் சொல்கிறேன். 2008ஆம் ஆண்டு இதுவரையிலும் திருநெல்வேலி கலகம் என்றே அழைக்கப்பட்டது. இந்திய வரலாற்றிலெல்லாம் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. 1908ஆம் ஆண்டு நடைபெற்ற சம்பவத்தினுடைய நூற்றாண்டு விழா 2008ஆம் ஆண்டு கொண்டாடப்பட வேண்டும் என்ற சூழ்நிலையில் அப்போதைய திருநெல்வேலி மாநகராட்சியின் மேயர் திரு AL Subramanian அவர்கள் தன்னுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். இது திருநெல்வேலி கலவரம் என்பது அந்த வார்த்தை மாற்றப்பட்டு திருநெல்வேலி எழுச்சி தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 13ஆம் தேதி திருநெல்வேலி எழுச்சி தினம் என்ற வகையில் கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த திருநெல்வேலி கலவரம் என்ற வார்த்தை மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு இங்கிருந்து ஒரு தீர்மானம் அடங்கிய ஒரு கடிதம் அனுப்பப்படுகிறது. 2008ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் திருநெல்வேலி எழுச்சி தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, மார்ச் மாதம் 13ஆம் தேதி திருநெல்வேலி எழுச்சி தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டத்திலிருந்து பல்வேறு வரலாற்று சம்பவங்கள், பல்வேறு வரலாற்று வீரர்கள் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்கள். v.o.c அவருக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பென்ஷன் கொடுத்தாங்க. எவ்வளோ ரூபாய்? 50 ரூபாய் கொடுத்தாங்க. ராஜேந்திர பிரசாத் எத்தனை நாளுங்க ஜெயிலுக்கு போனாருங்கிறது நமக்கு தெரியும். அவருக்கு பென்ஷன் 150 ரூபாய் கொடுத்துருக்காங்க. எல்லாம் வகுப்புவாதம். ஏன்னா ராஜேந்திர பிரசாத் யாருங்கிறது நமக்கு தெரியும், சரியா? அதனால ஜாதி மதம் இது ஒளியும்னு நம்ம நினைக்கிறோம், ஒளியணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நல்லா பாருங்க, 2 நாளைக்கு முன்னால என்னுடைய மாணவன் ஒரு பையன் வந்திருந்தான். எனக்கு நான் ஒரு மேப்பு ப்ரிப்பேர் பண்ண போயிருந்துட்டு இருக்கிறதுக்காக நம்ம மேலே வச்ச அதிகமான அன்பின் காரணமாக வந்திருந்தான்னு வச்சுக்கோங்க. அவன்கிட்ட ஒரு பையன் கேட்டிருக்கான், v.o.c யார் தெரியுமா அப்படின்ட்டு இருக்கான். அவர் என்ன நம்ம நாட்டில் வந்து கப்பல் ஓட்டிய தமிழன், செக்கு இழுத்தவர், வரலாற்றில் படிச்சிருக்கோம்லப்பா அப்படின்ட்டு இருக்கான். ஆடா நீ வேற, அவர் தான் உங்க ஜாதிக்கே தலைவர் அப்படின்ட்டு இருக்கான். ஒரு பெரிய தலைவர்களை ஒரு குறிப்பிட்ட சின்ன ஜாதி என்ற வட்டத்திற்குள் அடக்குகிறார்கள். அது எல்லா தலைவர்களுக்கும் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்களுடைய மனம் விசாலமானதாக இருந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் இறந்ததற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய வீரத்தை ஒரு குறிப்பிட்ட ஜாதி என்ற வட்டத்திற்குள் அடக்கி அது விசாலமாகாதபடி இது வேறு யாராலேயோ திருத்தி எழுதப்படுவதாக நான் நினைக்கவில்லை. ஒரு இங்கிலீஷ்காரன் இப்படி பண்ணியிருந்தா கூட ஓகே, ஆனால் நமக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய தலைவர்களுடைய வீரம் செறிந்த வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட ஜாதிய கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய சூழல் இன்றும் இருக்கிறது நண்பர்களே. இதை நாம் ஜாதிய கண்ணோட்டமோ மத கண்ணோட்டமோ பாராமல் அடுத்த தலைமுறைக்கு நம்மிடம் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எடுத்துச் செல்வது நமது கடமை என நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.
Stop.